சென்னை திருவொற்றியூர் ஸ்ரீ ஆதிபுரீஸ்வரர் தியாகராஜ சுவாமி உடனுறை வடிவுடையம்மன் கோவிலில் ஐப்பசி மாதம் அன்ன அபிஷேகம் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். ஆகசலிங்கம் திருமேனிக்கு 25 கிலோ அன்னத்தால் அபிஷேகம் செய்து வழிபாடு. கோவில் வளாகத்தில் வீற்றிருக்கும் ஆகாசலிங்க அபிஷேக பிரியரான சிவபெருமானுக்கு இளநீர், மஞ்சள், தேன், சந்தனம் உள்ளிட்ட பல வகையான பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்ட அன்னத்தால் அன்னசபையும் நடைபெற்றது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த அன்னத்தை கொஞ்சம் கூட வீணாக்கலாகாது என்பதை உணர்த்தும் அன்னத்தின் தெய்வீக தன்மை எடுத்துக்காட்டும் அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. ஒவ்வொரு பருக்கையிலும் இறைவனின் அற்புத ரூபத்தை தரிசிக்கக்கூடிய நாள் என்றால் அது ஐயப்ப மாத பௌர்ணமி தான். அதனால் தான் இறைவனுக்கு அன்றைய தினம் அன்னாபிஷேகம் செய்து ஒவ்வொரு பிடி அன்னத்திலும் சிவலிங்கத்தை காணும் வழக்கத்தை நமது முன்னோர்கள் வகுத்தனர். இதனைத் தொடர்ந்து அன்னத்தால் செய்த சிவலிங்கத்தை கோவில் பிரகாரத்தில் ஊர்வலமாக சுற்றி வந்து பின்னர் ஆதிசேஷ குளத்தில் அன்ன சிவலிங்கத்தை கரைத்து வழிபட்டு செய்தனர். இந்த அபிஷேகம் செய்யப்பட்ட அன்னத்தை அனைவருக்கும் பிரசாதமாக வழங்கினர். இதில் ஏராளமான சிவபக்தர்கள் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள பெண்கள், பொதுமக்கள் என வந்திருந்து சுவாமி தரிசனம் செய்து அன்னப்பிரசாத்தை வாங்கி சென்றனர்.
தரிசனம் பண்ணிட்டு வாங்க, அப்படியே வாங்க. ஆமா, ஒன்றும் பண்ண முடியாது. அதெல்லாம் அது அங்க எடுக்கிறாங்க, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இங்க வந்து
எல்லாம் பார்த்து நில்லுங்கப்பா எல்லாரும்.
சதீஷ், ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, போட்டேன்.
எல்லாம் நிக்கிற ஆளுங்களை பிடிச்சிக்கோங்க.